எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். சாதாரண ஒரு பொரியல், ஆனால் அந்த பொரியலில் காய்கறிகளும் நல்லது, அதே சமயத்தில் புரதமும் சேரணும் அப்படிங்கிறதுக்காக பாசி பயிரையும் வச்சுண்டு ஒரு பொரியல். முக்கியமாக இந்த காயை குக்கரில் வேக வைக்கலை. அது மட்டும் இல்லாமல் ஓப்பன் குக்கிங்கில் பண்ணாலும் நம்ம அந்த காய்கறியை வேக வச்சுட்டு அந்த தண்ணியும் கீழே கொட்டக்கூடாது. இந்த மெத்தடில் நீங்கள் எல்லா விதமான காய்கறிகளையும் சேர்த்து பொரியல் பண்ணலாம். முக்கியமாக இந்த வீடியோ யங்ஸ்டர்ஸ்க்கு, புதுசாக சமைக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த டேஸ்ட்டான பொரியல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நூல்கோலும் பாசி பயிரும் சேர்த்து பொரியல் செய்யறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் நூல்கோலை கொஞ்சம் எலசாக வாங்கிக்கணும். வாங்கிட்டு முதல்ல நம்ம அதை சுத்தம் பண்ணிவிட்டு, தண்ணியில் சுத்தம் பண்ணிவிட்டு தோல் எடுத்துக்கலாம். தோல் எடுத்துகிட்டு மெல்லிசாக நீள நீளமாக கட் பண்ணிக்கணும். இது நறுக்கிறது கூட ஒரு அழகு இருக்குது, அப்போ தான் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு நூல்கோலை நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். நிறைய பேர் கூட நறுக்கிறது எப்படின்னு காமிங்கன்னு சொல்கிறீங்க வீடியோவில், அதனால தான் இப்போ காமிக்கிறேன். அதனால் பாருங்கள் எவ்வளோ மெல்லிசாக நான் நறுக்கிறேன் பாருங்கள். நீல வாக்கில் மெல்லிசாக நறுக்கிக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க மெல்லிசாக. அதுக்கப்புறம் அதை குறுக்கில் வச்சுண்டு நம்ம நறுக்கிக்கணும். இப்போ இந்த ஒரு நூல்கோல் முழுக்க நான் நறுக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பார்த்தீங்களா, மெல்லிசாக சின்ன சின்னதாக நறுக்கணும். எல்லாமே நறுக்கி வச்சாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 300 கிராம் நூல்கோல் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு முளை கட்டின பாசிப்பயிறு, வெறும் பாசிப்பயிரை விட முளை கட்டின பாசிப்பயிறு அப்படின்னா இன்னும் சத்துக்கள் ஜாஸ்தி. இது எப்படி ரொம்ப சுலபமாக முளை கட்டலாம் அப்படின்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் உங்களுக்கு தரேன், அதை பார்த்துட்டு செய்யுங்க. ஒரு 8 மணி நேரம் ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் 8 மணி நேரம் துணியில் கட்டி ஹாட் பேக்கில் வச்சுட்டு தண்ணி தெளித்தா போதும், முளை கட்டிடும். நீங்கள் நாளைக்கு முளை கட்டின பயிர் வச்சு செய்ய போகிறீங்க அப்படின்னா முதல் நாள் காத்தால அந்த ப்ராசஸ் ஆரம்பித்தா மறுநாள் காத்தால ரெடி ஆகிடும். தேங்காய் பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் வேணால் தாராளமாக ஒரு வெங்காயத்தை நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். எந்த ஸ்டேஜில் சேர்க்கணுங்கிறதையும் சொல்கிறேன். 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. கொஞ்சம் இது வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் வேணால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கணும். இப்போ நான் தண்ணியை வடிச்சிட்டு அந்த முளை கட்டினா பாசி பயிரை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம், 1லேருந்து 2 நிமிஷம் அந்த ஆயிலில் கொஞ்சம் நம்ம வதக்கிட்டு தண்ணி தெளித்து முதல்ல வேக வச்சுக்கணும். அதனால் பாருங்கள், ஒரு 1/4 கப்புலேருந்து அரை கப்பு இது. ஏன்னா இது மீதம் இருந்தால் கூட நம்ம அந்த நூல்கோல் வேக வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் தண்ணி எக்காரணம் கொண்டு வடித்து கொட்டிடக்கூடாது. ஒரு 3-4 நிமிஷம் நான் மூடி வச்சு வேக வச்சுருக்கேன். சட்டுன்னு வெந்துடும். பாசிப்பருப்பு நல்லா சீக்கிரமாகவே வெந்துடும். குக்கரில் வைக்கணுன்ற அவசியமே கிடையாது. இப்போ பாருங்கள், நறுக்கி வச்ச நூல்கோல் சேர்த்துக்கிறேன். நூல்கோல் சேர்க்கலாம், நீங்கள் வந்து புடலங்கால செய்யலாம். தேவையான அளவுக்கு உப்பு. எந்த பொரியல்னாலும் வேக வச்சு அந்த தண்ணியை கொட்டவே கொட்டாதீங்க. நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், முட்டைக்கோசு அப்புறம் கேரட்டு பீன்ஸ் எல்லாம் பண்ணாங்கன்னா முதல்ல வேக வச்சுட்டு அந்த தண்ணியை எடுத்துடுறாங்க. இல்லைன்னா குக்கரில் வைக்கிறாங்க. குக்கர்லேயும் வைக்கக்கூடாது. ஓப்பன் குக்கிங்கில் வேக வச்சாதான் நல்ல சத்துக்கள் ஜாஸ்தி.
தண்ணி போருமான்னு பார்த்துட்டு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து மூடி வச்சு சிம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் நிதானமாக தான் நம்ம அதை செய்யணும். நம்ம ஃபாஸ்ட்டாக வச்சு சட்டுன்னு ஆகும்னு நினைக்காதீங்க. நூல்கோல் கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் எலசாக இருந்ததுன்னா, அதாவது முத்தலாக இல்லாமல் நல்லா எலசாக இருந்தால் சட்டுன்னு உங்களுக்கு வெந்துடும். கொஞ்சமாக இப்போ தண்ணி இருக்குது பாருங்கள். ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம பெரட்டி விட்டுட்டே இருக்கணும். ரொம்ப வேறு எதுவுமே நமக்கு மசாலாலாம் தேவையில்லை. சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். சூடான சாதத்தில் நெய் விட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். நூல்கோல் வெந்து தான் நம்ம முதல்ல செக் பண்ணிப்போம். முள்ளங்கி கூட நீங்கள் செய்யலாம். இதே மாதிரி முள்ளங்கி, அப்புறம் நான் சொன்ன மாதிரி புடலங்காய், இதிலெல்லாம் செய்யலாம். நீங்கள் ஓரளவு வெந்திருக்கு பாருங்கள். தண்ணி சுண்டுற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். கொஞ்சமாக நான் மஞ்சள் பொடி சேர்க்குறேன். அந்த கலர் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு, பொரியலுடைய அந்த கலர். அதனால் கொஞ்சமாக நான் மஞ்சள் பொடி சேர்க்குறேன். தண்ணி சுண்டுற வரைக்கும் கொஞ்சம் நான் கிளறின்னு இருக்கேன். அதுக்கப்புறம் ரெடியாக நம்ம தேங்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காவையும் சேர்த்துட்டா போதும், நிமிஷமாக ஆகிடும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. அது வரைக்கும் நம்ம வேகவும் வேகும், அதே சமயத்தில் தண்ணியும் சுண்டிடும். இப்போ பாருங்கள், கம்ப்ளீட்டாக உங்களுக்கு நல்லா வெந்திருக்கு, தண்ணியும் சுண்டிருக்கு. பாருங்கள், நான் கொஞ்சம் கூட தண்ணி அதிகமாக இருக்குன்னு எடுத்து கொட்டாமல் அப்படியே அது சுண்டணும் அப்படின்னு அந்த வானிலையே வச்சு செஞ்சுருக்கேன் பாருங்கள். நல்லா நிறைய ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் துருவல், அவ்வளோதான். எல்லாருக்கும் பிடிக்கும். குழந்தைகளுக்கு நம்ம கண்டிப்பாக இந்த மாதிரி சத்தான பொரியல் வந்து சாப்பிட்றது நல்லதுன்னு சொல்லி நம்ம அந்த குழந்தைகளுக்கு கொடுக்கணும். டப்பாவில் கூட நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா வெறுமனே எப்போ பார்த்தாலும் நம்ம ஃப்ரைட் ரைஸு நிறைய எண்ணெய் போட்டு மசாலா போட்டு செய்யாமல் அடிக்கடி கொஞ்சம் டேஸ்ட்டாக ஒரு சத்துள்ள நம்ம பொரியல் செய்யலாம். கார்னிஷ்க்கு கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டேன். அவசியம் நீங்கள் இந்த மெத்தடில் எல்லா காயும் வச்சு செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.